Welcome to Vibe with Aadhu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பண்டிகை எல்லாம் பக்கத்தில் வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி வருது. அதுக்கான பட்சணமெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு நாம் முதல்ல பார்க்குற ரெசிபி thattai. அதை எப்படி மொறு மொறுன்னு சுலபமாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து சீடை எது பட்சணம் பண்ணினாலும் உளுந்து மாவு நமக்கு வேணும். அதனால ஒரு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து வறுத்து சவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பொடி பண்ணி வைக்கணும். இதை நல்லா சவக்க வறுத்துக்கலாம். நம்ம இப்ப thattai பண்ண போறோம். தட்டைக்கும் உளுந்து மாவு வேணும், சீடைக்கும் உளுந்து மாவு வேணும். எல்லாத்துக்கும் சேர்ந்து நம்ம இந்த ஒரு டம்ளர் அளவு உளுந்து எடுத்து வறுத்து பொடிச்சு வச்சுப்போம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் செவக்க வறுத்துட்டோம். அப்புறம் ரொம்ப வறுத்தாலும் தீஞ்சு போயிடும். நல்லா இதே அளவுக்கு பாருங்க, ஸ்லிம்ல வச்சுதான் வறுத்துருக்கேன். இது வறுக்கிறதுக்கு எப்படியும் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மேல ஆயிருக்கு. நல்லா செவக்க வறுத்தாச்சு. இது பாத்திரத்துல மாத்திடணும். இதுலயே வச்சிருந்தா கீழே இருக்கிற பருப்பெல்லாம் ரொம்ப செவந்துரும். அதனால இது ஒரு பாத்திரத்துல மாத்தி ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு மாவு அரைச்சிட்டு வருவோம். சூடா இருக்கு, நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சியில போட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். இது இருநூறு கிராம் பிடிக்கும். இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். நம்ம தட்டைக்கு முதல்ல மாவை வறுக்கணும். அப்பதான் நல்லா மொறுமொறுப்பா இருக்கும்.
என்ன மாவுன்னு சொல்லுமா?
அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது நம்ம வறுத்துக்கலாம் நல்லா. அப்பதான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். இந்த வறுத்த மாவு தான், வீட்டுல அரைச்ச மாவு.
ஒரு டம்ளர் அரிசி மாவுனா எவ் எவ்வளோ கிராம் இருக்குமா?
இரநூறு கிராம் இருக்குமா. இரநூறு கிராம் போட்டிருக்கு.
இப்ப அரிசி மாவு கடையிலேயே விற்கிறாங்க இல்லையா பாக்கெட்ல, அந்த மாவும் வாங்கி பண்ணலாமா?
பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். ஆனா இந்த புட்டு மாவு, இடியாப்ப மாவெல்லாம் கிடைக்குதுல்ல, அந்த மாவுல தாராளமா செய்யலாம். ஆனா எந்த மாவு அவங்களும் வறுத்து தான் வச்சிருப்பாங்க. நான் எந்த மாவா இருந்தாலும் நம்ம வறுக்கணும்.
ஒரு வாட்டி வறுத்துக்கணும்.
இப்படி ஆமா, ஒரு தடவை வறுத்துக்கணும். ஸ்லிம்ல வச்சு வறுக்கணும். இப்படி கோலம் போட்டா கோலம் போட வரணும். இப்படி கோலம் போட்டா இந்த மாவுல இப்படி கோலம் போட வர்ற மாதிரி.
ம்.
இன்னும் ஈ கொஞ்சம் மாவு ஈரமா இருந்தாலும் வராது. நான் ஏற்கனவே வறுத்து வச்சதுனால அடுப்புல போட்ட உடனே கோலம் போட வருது. உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நான் ஒரு தடவை இதை வறுத்து காட்டுறேன்.
இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம், பிசைகிற பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நம்ம வறுத்து வச்ச உளுந்தை நல்லா பொடி பண்ணிட்டு ஜல்லடையில் ஜலிச்சுட்டு நைஸாக பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு மூணு ஐட்டத்துக்கு வேணுங்கிறதுனால நான் மொத்தமாக போட்டு உளுந்து அரைச்சிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் இரநூறு கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உளுந்து பொடியை போட்டுக்கலாம். இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து பொடி இதே போதும். ஒரு டீஸ்பூன் உளுந்து பொடி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி.
வெள்ளை எள்ளு.
நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடி போட்டுக்கலாம். யாருக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு நல்லா காரசாரமாக இருந்தால் பிடிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி. அதுக்கு நம்ம இந்த மாவுக்கு தகுந்த அளவு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூன் தான் இது. ஒரு கால் டீ, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி. ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன், ஒரு ப இந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். ஒரு கை அரை கைப்பிடி கடலைப்பருப்பு.
இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும்.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறணும்.
ம்.
ஊற வச்சு வச்சுருக்கேன். பொடியை கட் பண்ணின கருவேப்பிலை, இதுக்கு ஒரு ஸ்பூன் வெண்ணெய்.
இந்த வெண்ணெயை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. இந்த வெண்ணெய் வந்து வீட்டிலேயே அம்மா வந்து பாலாடையை சேர்த்து எடுத்து வச்சு அதுலேயே செஞ்ச வெண்ணெய் இது. இது ஹோம்மேடு வெண்ணெய். உங்களுக்கு அந்த ரெசிபியும் வந்து ஒரு நாள் நாங்கள் போடுறோம்.
வெண்ணெய் ஒரு ஸ்பூன். இந்த ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போதும். பட்சணத்துக்கெல்லாம் நம்ம வீட்டில் செய்கிற வெண்ணெய் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் வெண்ணெய் போட்டால் தான் பட்சணமும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வெண்ணெய் சேர்க்குறோம். அதே இப்படி எந்த மாவை நம்ம பட்சணம் பண்ணுறோமோ இப்படி நம்ம பிடிக்கிற போது அது உருண்டை வரணும்.
உதிராமல் வரணும்.
ஆமாம், இப்படி பிடிச்சா பிடி வரணும், பிடிக்கணும், பிடிக்க வரணும். அப்புறம் இப்படி உதிர்த்து விட்டால் பாரு மலை மாதிரி விழுகுது பற்றியா, உதிர்றது தூறல் மாதிரி உதிரும். இதுதான் ஒரு கணக்கு பட்சணத்துக்கு. இது பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதிர வரணும். இப்படி உதுத்தா நல்லா அப்படியே மலை சாரல் மாதிரி விழுகும். அதுதான் இந்த பட்சணத்துக்கு. இதை நம்ம தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசைஞ்சிக்கணும். இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும்.
கொஞ்சம் கெட்டியாக தான் பிசைஞ்சுக்கணும்.
ஆமாம்மா, சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் பிசைஞ்சுக்கணும். ஆனால் நம்ம மாவை கொஞ்சம் வறுத்துருக்கோம் பார்த்தியா, அதனால கொஞ்சம் தண்ணி இழுக்கும்.
ம்.
நம்ம பார்த்து தண்ணி பார்த்து பார்த்து தான் போட்டுக்கணும். இது வந்து தண்ணி வந்து நம்ம இவ்வளோதான் ஒரு அளவு சொல்ல முடியாது.
ம்.
அவங்கவுங்க அரிசியோட வாகை பொறுத்து தண்ணி பிடிக்கும். ஆனால் உப்பு காரம் போடுற பொருள் எல்லாம் ஒரே அளவு தான் வரும்.
ம்.
ஆனால் தண்ணி மட்டும் அரிசி வந்து அந்த அரிசியோட பதத்தை பொறுத்து மாவு தண்ணி பிடிக்கும். கெட்டியா நல்லா மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி thattai தட்டுறதுன்னு காட்டலாம். ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்தோம்.
இருக்கேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துறோம். வந்துட்டியம்மா ஸ்கூல்ல இருந்து? உனக்காக தான் thattai பண்றேன். thattai murukku பிடிக்கும்ல உனக்கு?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் thattai.
ம், அதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிதா சாப்பிடுவேன்.
ஆ, செஞ்சு தரேம்மா. ஆ, சாப்பிடுவேன்.
நீ போய் அதுக்குள்ளே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடு.
நீ ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா, அதுக்குள்ளே thattai ரெடி ஆகிடும்.
ஓகே.
ஓகே.
இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு thattai தட்ட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் ஹை, ரொம்ப ஹை ஸ்பீடு வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு பட்டர் பேப்பர் எடுத்து நான் எண்ணெய் தடவி சின்ன சின்ன பாலாக இப்படி உருட்டி வச்சுருக்கேன் தட்டுறதுக்கு. நீங்கள் வந்து உங்ககிட்ட பிளாஸ்டிக் கவர் மாதிரி இது போல் இருந்தால் ஒரு ஸ்கொயராக வெட்டி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட பட்டர் பேப்பர் இருக்குன்னு பட்டர் பேப்பரை போட்டிருக்கேன். இது போல் மூடுற மாதிரி எடுத்துட்டு இதை வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம், கஷ்டப்படவே வேண்டாம். இப்படி ஒரு ஒரு டப்பா எடுத்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணினா போதும், ரவுண்ட் ஆகிடும். கையில தான் தட்டணுன்ட்டே இல்லை, இப்படி தட்டிக்கலாம்.
சின்ன பால் கவர் இருந்தால் கூட ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு ரெண்டா இல்லை, ஒரு கவர் பிளாஸ்டிக் கவர் பொட்டலம் எல்லாம் சர்க்கரை எல்லாம் கட்டி வருது பத்தியா, அது போல கவர்லாம் எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்துட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிட்டு மாதிரி அழகா தட்டுன மாதிரி ஆயிடும். ஒட்டுக்கவும் நீ போட முடியும்.
சூப்பராக வந்திருக்கு ஷேப்.
சூப்பரா வந்திருக்கும். இதே கையில தட்டினானா கை அச்சச்சா விழுகும், இதுல ஒண்ணுமே விழுகாது, நல்லா இருக்கும். இப்போ இது போல ஒரு ஸ்போக் கம்பியால ரெண்டு ஹோல்ஸ் இப்படி போட்டுக்கலாம். இல்லைன்னா பூரி மாதிரி அது உப்பும், உப்பாத இது நல்லா மொறுமொறுப்பா உள்ளையும் வேகிறதுக்காக இப்படி ஒரு ஸ்போக் கம்பியால நம்ம ஒரு ஓட்டை போட்டுக்கலாம்.
அவ ரெடி ஆயிடுச்சாவா?
ரெடி ஆயிட்டே இருக்குமா, செஞ்சு தரேன்
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் பாக்குறேன் வா.
பாருமா. ஆனா எண்ணெய் எல்லாம் செய்யற போது குழந்தைங்க தூரம் தான் இருக்கணும், பக்கத்துல வரக்கூடாது. உனக்கு செஞ்சுட்டு உனக்கு தரேன். எண்ணெய் காஞ்சிருக்கு, ஒன்னொன்னா போட்டுக்கலாம்.
பொறுமையா வேகட்டும். நல்லா இந்த ஓசெல்லாம் அடங்கணும்.
இப்போ அந்த சவுண்டு கொதிக்கிறது எல்லாமே அடங்கிடுச்சு.
அடங்கிடுச்சுமா. இப்போ பாரு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் பாரு வெந்திருக்கு, எடுத்துட்டேன். கல கலகலம் கேட்குது சத்தம். இன்னொரு இது தட்டி வச்சிருக்கேன். ஃபோக்கால குத்திட்டா உனக்கு நல்லா வேகும், அதுக்காக தான். பாருங்க, மொறு மொறுன்னு கிறிஸ்பியான thattai ரெடி. பாருங்க எப்படி உடையுது பார்த்தீங்க, கிறிஸ்பியா இருக்கு. பாருங்க நல்லா உடையுது, மொறு மொறு மொறுன்ட்டு இருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். உங்க வீட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே போல செஞ்சு பாருங்க.